பாரு, நீ இப்படி சாமி பேரையே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நான் சாமியாரா மாறி போயிடுவேன்.
இந்தாங்க, கிணத்து தண்ணிய ஆத்து வெள்ளமா கொண்டு போயிடும். ஏங்க இப்படி தவியா தவிக்கிறீங்க?
என் தவிப்புக்கு காரணம் இருக்கு. நாலு பொம்பளை என்ன பார்க்கும்போது மலடியோன்னு சந்தேகப்படுறாங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காம இருந்துடலாம், அது குறையில்லை. ஆனா கல்யாணம் பண்ணியும் ஒரு குழந்தை இல்லாம இருக்கிறதா ஐயா ஒரு பெண்ணுக்கு பெரும் குறை.
உண்மைதான் உண்மைதான். நானும் எத்தனையோ மருந்துகளை வாங்கி சாப்பிட்டேன், உனக்கும் கொடுத்தேன். என்ன பண்றது, ஒண்ணும் பிறக்கலையே.
மருந்துல இல்லையா மார்க்கம், மனசுல இருக்கு. நீ மனசு வச்சின்னா தீந்துரியா என் குறை.
குறை சொல்லிக்கிட்டே இருங்க. நாளைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு பேசாம தூங்குங்க. இல்ல நாளைக்கு விரதம் இருந்துருவேன்.
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு.
ஊமையா எங்க
எருமைய குளிப்பாட்ட போயிருக்கான். ஏங்க
வாழைக்கு உரம் போடணும், அது விஷயமா அந்த ரைஸ் மில் துரைசாமி கிட்ட அனுப்பலாம்னு பார்த்தேன்.
இந்தாங்க, ஊமையனும் நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கான். அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி நடத்தி வைக்க கூடாதுங்களா?
நல்லா இருக்குமா? விவரம் புரிஞ்சிருந்து நீயே இப்படி சொல்றியே, நான் அவனுக்கு போய் பொண்ணு கேட்டா எவன் கொடுப்பான்?
ஏங்க, அவனையும் நம்ம மக மாதிரி நினைச்சு கேட்டுதான் பாருங்களேன்.
சரி, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதா வச்சுக்க. ஒருத்தன் ஊமை, காதும் கேட்காது. அவனுக்கு உன் பொண்ணை கொடுக்க சொல்லி கேட்கறாங்க, நீ கொடுப்பியா? என்ன ஊமையாயிட்ட? விவரம் தெரிஞ்ச யார் அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்கன்னு நான் நம்பல.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அவனுக்குன்னு ஒரு பொண்ணு இந்த உலகத்துல ஆண்டவன் படைக்காமலா இருந்திருப்பா?
அப்படி படைச்சிருந்தா அவனே கல்யாணத்தை நடத்தியும் வைப்பான்.
என்ன எதை எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாங்கிற, நான் என்ன வம்பா பண்றேன்? அன்பா தானே சொல்றேன். இங்க பார், எதா இருந்தாலும் கேட்டு சாப்பிடணும். கடைய பார்த்தா ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும், அது என் பழக்கம்.
என்னங்க
அடுப்பு அடுப்பு ஏன்டா இவ்வளவு சூடா இருக்கு? இதெல்லாம் உள்ள எடுத்து வைங்கடா.
சோடா
போடா. டேய், தம்பிக்கு ஒரு சோடா ஓட. இங்க பார், பால் சாப்பிடுற வயசா இதுக்கு. ஊரை அக்கிரமம் பண்றதுக்குன்னே இதுங்கெல்லாம் பிறந்திருக்குதுங்க. லொல்லு லொல்லு.
என்னங்க ஓஹோ,
இந்தாங்க சோடா சாப்பிட. என்ன ம், நீ லொல்லா, இவனுக்கு ஒரு லொல்லு கொடு.
பால் கேக்குறான்.
அஞ்சு பேரும் அந்த பொண்ணையே பாக்குறாங்களே, என்ன நினைச்சு பாக்குறாங்க?
நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவளுக்கு யாரும் துணையா இல்ல. வயசு பொண்ணு தனியா இருக்கிறது நல்லதில்ல. அவளுக்கு துணையா இருக்கிறதுக்காகவே நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கல்யாணமா? அந்த நினைப்பெல்லாம் எனக்கு இல்ல. பொண்டாட்டி விரதம் இருந்து நெருங்க விட மாட்டேங்கிறா. அதனால இவளை பப்பாட்டியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
என் நினைப்பெல்லாம் அவளோட வாழணுங்கிறதா. நான் அவளை மனமாற காதலிக்கிறேன்.
காதலா?
எனக்கு என்ன பைத்தியமா? கொஞ்ச நேரம் அவளோட அவ்வளவுதான்.
அழகு, உனக்கு இதே வேலையா போச்சா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தையோட வர.
நம்மளான உதவிய நாலு பேருக்கு செய்யணும் வாத்தியாரையா?
சத்யா, கிளாஸுக்கு போ.
ம்,
உன்னை போலவே உன் மனசும் இருக்கு. நானும் உனக்கு ஒரு உதவி செய்யலாம்னு நினைக்கிறேன்.
உதவியா?
சொன்னா தப்பா நினைக்க மாட்டியே?
உங்க மேல எனக்கு ரொம்ப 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 பிரியம், தப்பா நினைக்க மாட்டேன். சொல்லுங்க.
ஒரு துணையும் இல்லாம நீ இருக்கிறத பார்க்கும்போது உன் மேல எனக்கு அனுதாபம் தான் ஏற்படுது. உனக்கு துணையா நான் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா?
உன்னை நான் கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் அழகு சிரிக்கிற?
உண்மையிலே உங்களுக்கு உதவுற மனசு இருக்கா?
என்ன சந்தேகப்படாத. உன் மனசு மாதிரி தான் என் மனசும்
என் மேல பிரியம் இருக்கா?
இருக்கு.
நான் சொல்றபடி கேப்பீங்களா?
சொல்லு, கேக்குறேன்.
அப்படின்னா நீங்க மீனாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அழகு, நீ என்ன சொல்ற? மீனாவா? அது யாரு?
அவ என் சிநேகிதி. பாவம், அவளுக்கு பத்து வயசு இருக்கும்போது எலும்புல வாதம் வந்து ஒரு காலு விளங்காம போச்சு. அதனால அவளை யாரும் கட்டிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அம்மாவும் அவளும் அழுதாங்க. எனக்கும் அழுக வந்துடுச்சு. உங்க மனசு நல்ல மனசுனா நீங்க அவளை தான் கட்டிக்கணும். எனக்காக கட்டிக்கோங்க வாத்தியாரையா. அவ காலுதான் நொண்டி, ஆனா ரொம்ப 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 நல்லவ. யோசிச்சு சொல்லுங்க, நான் வரேன்.
என்னப்பா சங்கர்,
ஒண்ணுமில்லம்மா, தாகம் தாகம்,
மோர் தரட்டுமா இல்ல காப்பி வேணுமா?
மோரே போதும்.
ராத்திரி பூரா படிச்சுக்கிட்டு இருக்க, கண்ணுக்கு வேலை அதிகமா கொடுத்தா உடம்பு சூடாகத்தான் செய்யும். நீ போ, நான் மோர் கொண்டு வரேன்.
மெல்ல மெல்ல. ஆ மெல்ல. ம். இந்த நிலைமையில நீங்க கிணத்து பக்கம் எதுக்கு தனியா வந்தீங்க?
அம்மாவுக்கு ஒத்த தலைவலி, நொச்சியில பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல வேளை நான் குளிக்க வந்தேன், சரியா போச்சு. இல்லைன்னா கொஞ்சம் இருங்க, வரேன். இந்தாங்க. ம்.
துண்டு
துண்டை பத்தி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சிரமமே வேண்டாம். உங்க வீடு எங்க இருக்குன்னு சொன்னா நானே வந்து வாங்கிக்கிறேன்.
கீழே தெருவில் நுண்டி மீனா வீடு எதுன்னு கேட்டா யார் வேணா சொல்லுவாங்க.
நீங்க மீனாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அவ காலுதான் நொண்டி, ஆனா ரொம்ப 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 நல்லவ.
எங்க இதை மறந்துட்டீங்களே.
என்ன என்ன அழகே வந்துட்டேமா. நல்ல காலம் வந்தாச்சு, நல்ல காலம் வந்தாச்சு.
ஏய் குடுகுடுப்ப, என்னடி
கல்யாணமும் வந்தாச்சு, மாப்பிள்ளையும் வந்தாச்சு.
நீ ஒரு விவஸ்தை கட்டவ. நீ என்ன சொல்ற எனக்கு ஒண்ணும் புரியல.
உனக்கு தான் புரியல. பள்ளிக்கூடத்துக்கு புதுசா வந்திருக்கிற வாத்தியார் கிட்ட உன்னை பத்தி சொல்லி இருக்கேன். அவர் மேல இறக்கப்பட்டு உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லி இருக்காரு. நீ கூட கணத்துல வந்துட்டியாமே, அவர்தான் உன்னை காப்பாத்தினாரா, அது கூட சொன்னாரு. பாத்தியா பாத்தியா, பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டா கல்யாணம் நடக்கும் சொன்ன இல்ல, நான் வேண்டிட்டா இப்ப கல்யாணம் நடக்க போகுது. அது சரி, அம்மா எங்க?
உள்ள இருக்காங்க.
அவங்க கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.